கொக்கு கொக்கு பார்த்துருக்கீங்களா? கொக்கு நம்ம பாபா குட்டி எல்லாம் கட்டி கிடக்குது, அவுத்து கட்டணும். அதற்கு முன்னாடி பால் வேற கறக்கணும். என்னடா எட்டு மணிக்கு பால் கறக்கணுங்கிற அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக மாடு வந்து விற்றாச்சு, அவங்க என்ன பிடிச்சிட்டு போகிறதுக்கு வரல. சரி வந்துடுவாங்க, அவங்க பால் நம்ம ஏன் கறக்கணுதை விட்டு வச்சுருந்தது. ஆனால் இது வரைக்கும் காணோம். ஸோ லேட் ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி கூடணும்ல, விட்டுட்டு மீதி பாலை கறந்துருவோம். இருங்க, பாபா குட்டியெல்லாம் கட்டிட்டு போயிடலாம். இங்கே வர லைன்லேயே இருங்க, நான் விளையாட்டு குட்டியெல்லாம் கட்டிட்டு வந்துடுறேன். பா பா பார், இங்கே பாருடா. அப்பா ஹாய். அப்படியே எங்கெங்கிருந்து பார்க்குறீங்கன்னு ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. உங்கள் ஊர் பேர் மட்டும் தட்டி விடுங்களேன். உங்கள் பேரை கேட்குறேன் நான். ச்சே, இந்த ஊர்ல இருந்தெல்லாம் பார்க்குறாங்களா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருமில்ல லைவ் போடுறதுக்கு. வேப்ப மரம் மற்ற எல்லா மரங்களுமே காஞ்சு போயிடும். வேப்ப மரம்.